ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 9-12-2025 இன்று ஈரோட்டை சேர்ந்த பிரேமா அவர்கள் குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்பு வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசி பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வ சுக்ருதி பிராப்தம் சர்வ பூர்வ சகலோக மனகர்ப்பஸ்தியத்தை வியாபாரஸ்தானே பகத்தலாகம் ச தர்மம் அர்த்தம் காம மோட்சம் சர்வ பிரச்சம் ஸ்தியோகம் ஸ்ரீ.
சிவமென்றால் அருணாச்சலம், தீபமென்றால் கார்த்திகை தீபம், ஈசாவுன் சன்னதி தேடி நான் வந்தேன். சுடராடும் ஒளி தீபம், நடமாடும் சிவரூபம், அண்ணாமலை உனதெழில் காண தேடினேன்.
சிவமென்றால் அருணாச்சலம், தீபமென்றால் கார்த்திகை தீபம், ஈசாவுன் சன்னதி தேடி நான் வந்தேன். சுடராடும் ஒளி தீபம், நடமாடும் சிவரூபம், அண்ணாமலை உனதெழில் காண தேடினேன்.
அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே,
அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே.
சிவமென்றால் அருணாச்சலம், தீபமென்றால் கார்த்திகை தீபம், ஈசாவுன் சன்னதி தேடி நான் வந்தேன். ஈசாவுன் சன்னதி தேடி நான் வந்தேன். தலமென்றால் அருணாச்சலம், அருளென்றால் ஆடிய பாதம், அப்பா உன் அதிசயம் காண நான் வந்தேன். மலையாகும் சிவதேகம், மனமேறும் அதிவேகம், உண்ணாமுலை உடனுரை சிவமே போற்றுவேன்.
தலமென்றால் அருணாச்சலம், அருளென்றால் ஆடிய பாதம், அப்பா உன் அதிசயம் காண நான் வந்தேன். மலையாகும் சிவதேகம், மனமேறும் அதிவேகம், உண்ணாமுலை உடனுரை சிவமே போற்றுவேன்.
அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே.
அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே.
அனலென்றால் அருணாச்சலம், ஐந்தென்றால் பஞ்சாட்சரம், பித்தா உன் பிறைமுகம் காண நான் வந்தேன். மலையேறும் ஒரு யோகம் மறுஜென்ம விடிவாகும், கொண்டேன் என அடிமுடி கண்டே ஆடுவேன்.
அனலென்றால் அருணாச்சலம், ஐந்தென்றால் பஞ்சாட்சரம், பித்தா உன் திருமுகம் காண நான் வந்தேன். மலையேறும் ஒரு யோகம் மறுஜென்ம.